விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். நெல் கொள்முதலுக்கான உத்தரவாத விலை அறிவிப்பு. 2000 ரூபாவாக அதிகரித்த எம்பிக்களுக்கான உணவு. கடவுச்சீட்டு பிரச்சினையை தவிர்க்க 24 மணி நேர சேவை அரசாங்கம் முடிவு. கடந்த கால அரசாங்கத்தின் நிதி மோசடி குறித்து அமைச்சரின் அதிரடி அறிவிப்பு. இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தேசிய தலைவரின் வழிவந்த யாழ்ப்பாண தமிழன் நான், சபையில் உரத்து கூறிய அர்ஜுனா எம்பி. நாமல் ராஜபக்ஷவிற்கு உயர் நீதிமன்றம் விடுத்துள்ள அறிவிப்பு. நெல் சந்தைப்படுத்தல் சபை விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்வதற்கான உத்தரவாத விலையை அரசாங்கம் இன்று அறிவித்துள்ளது. நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல் கொள்முதல் செய்யும் விலை தொடர்பில் அறிவிப்பதற்காக இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த விசேட ஊடக சந்திப்பிலேயே விவசாய அமைச்சர் KD Lalkantha இதனை குறிப்பிட்டுள்ளார். இவ்விசேட ஊடக சந்திப்பில் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்னவும் கலந்து கொண்டார். அரிசி சந்தையின் போக்கு மற்றும் விவசாயிகளின் உற்பத்தி செலவுகளை மதிப்பீடு செய்த பின்னரே விலைகள் தீர்மானிக்கப்பட்டதாக விவசாய அமைச்சர் இதன்போது தெரிவித்துள்ளார். நாட்டு நெல் ஒரு கிலோவுக்கு 120 ரூபாவுக்கும், சம்பா நெல் ஒரு கிலோவுக்கு 125 ரூபாவிற்கும், கிரிசம்பா நெல் ஒரு கிலோவுக்கு 132 ரூபாவிற்கும் கொள்வனவு செய்யப்படும். மேலும் விவசாயிகளிடமிருந்து உலர்ந்த நெல்லை மட்டுமே அரசாங்கம் கொள்வனவு செய்யும் எனவும் விவசாய அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரிசி சந்தையில் ஸ்திரத்தன்மையை பேணுவதுடன் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை உறுதிப்படுத்தும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். நெல் சந்தைப்படுத்தல் சபை இந்த விலையில் நெல் கொள்வனவுகளை உடனடியாக ஆரம்பிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்காக இன்று முதல் 2000 ரூபாய் பணத்தை செலுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்திற்கான நாடாளுமன்ற அமர்வு இன்று கூடியதால் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் உணவுக்கான குறித்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உணவுக்காக நாளாந்தம் வசூலிக்கப்படும் பணம் 2000 ரூபாவாக உயர்த்துவதற்கும் நாடாளுமன்ற சபைக்குழுவில் கடந்த 23ஆம் திகதி தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி நாடாளுமன்ற உணவகத்தில் காலை உணவின் விலை 600 ரூபாவாகவும் மதிய உணவு 1200 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு கோப்பை தேநீரின் விலை 200 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் உணவுப் பொருட்களின் விலை உயர்வு இந்த மாதம் 1ஆம் திகதி முதல் நடைமுறைக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்குவதில் ஏற்படும் தாமதங்களை தவிர்க்க குடிவரவு மற்றும் குடியகழ்வு துறையை 24 மணி நேரமும் இயக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை குறிப்பிட்டுள்ளார். நாளொன்றுக்கு 4000 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகள் வழங்க திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பொது சேவை ஆணையகத்தின் ஒப்புதலுடன் அந்த சேவையை வழங்குவதற்கு தேவையான கூடுதல் பணியாளர்களை வழங்க துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரிகளை ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதேவேளை தேங்காய் உற்பத்தி பற்றாக்குறையின் மத்தியில் உள்ளூர் கைத்தொழில் மற்றும் நுகர்வோருக்கு ஆதரவளிக்கும் வகையில் தேங்காய் துருவல் பொருட்கள் மற்றும் உலர் தேங்காய் துண்டுகளை இறக்குமதி செய்வதற்கான நடவடிக்கைகளுக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. சட்ட விதிகளுக்கு இணங்குவதை உறுதி செய்து உடனடி இறக்குமதியை ஆராயுமாறு கைத்தொழில் மற்றும் பெருந்தோட்ட அமைச்சுகளுக்கு அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இதன்படி சந்தையை ஸ்திரப்படுத்துவதற்கும் தேங்காய் சார்ந்த தொழில்களை நிலைநிறுத்துவதற்கும் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஊழல்வாதிகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசு நிதியை மோசடி செய்தவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கும் போது அதனை அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட முடியாது. சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்கும் போது ஊழல்வாதிகள் அரசியல் பழிவாங்கல் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கின்றார்கள். எவரையும் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியம் அரசாங்கத்திற்கு கிடையாது. ஊழல்வாதிகளை மக்கள் அறிவார்கள், அவர்களின் ஊழல் மோசடிகளையும் அறிவார்கள். சட்டம் அனைவருக்கும் பொதுவானதாகவும் கடந்த அரசாங்கங்களைப் போன்று சட்டத்தை தமது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்தப் போவதில்லை. வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டம் சகல அமைச்சுக்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்படும். ஊழல் ஒழிப்பு என்பது கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் ஒரு அங்கமாகும். அதற்கமைய கடந்த கால ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலின் மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றிணைந்து கூட்டணி அமைக்க முயற்சிக்கின்றார்கள். தேசிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்றுள்ள ஆணையை மலினப்படுத்த இடமளிக்கப் போவதில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டின் பெரும்பாலான நகரங்களில் இன்று நாள் முழுவதும் ஆரோக்கியமற்ற நிலையில் காற்றின் தரம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் வாகன புகை பரீட்சை நம்பிக்கை நிதியம் தெரிவித்துள்ளது. குறிப்பாக காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை மற்றும் பகல் 1 மணி முதல் 2 மணி வரை காற்றின் தரக்குறியீடு ஆரோக்கியமற்று காணப்படும். எல்லை கடந்து வரும் மாசுபட்ட காற்று சுற்றோட்டத்தினால் நாடு முழுவதும் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற நிலையில் சில நாட்களுக்கு அதிகரிக்கலாம். அதன்படி காற்றின் தரக்குறியீடு 85 மற்றும் 120க்கு இடையில் பதிவாகும் என நிதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா, நுவரேலியா, புத்தளம், முல்லைத்தீவு, பொலன்னறுவை மற்றும் அனுராதபுரம் ஆகிய பகுதிகளில் காற்றின் தரம் மிதமான நிலையில் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. காற்றின் தரம் குறைவதனால் முகக்கவசம் அணிவதோடு உடல்நல பிரச்சினைகள் உள்ள நபர்கள் குறிப்பாக சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டால் மருத்துவ உதவியை நாடுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது என்று கூறிய ஒரே யாழ்ப்பாண தமிழன் நான் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். ஒரு சமூகத்தின் மதத்தினையும் உணர்வினையும் மதிக்க தெரிந்து தேசிய தலைவரின் வரலாற்றில் வழிவந்த ஒரே சாகவும் துணிந்த ஒரு தமிழன் நான் என்றும் அர்ச்சுனா இதன்போது கூறியுள்ளார். மேலும் யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வைத்து தையிட்டி விகாரியை இடித்து அழிக்குமாறு எனது பக்கத்தில் இருந்தவர்கள் கூறியபோது அதனை எதிர்த்தவன் நான். நான் இனவாதி அல்ல. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த கோரிக்கைகளை முன்வைத்த அரசியல்வாதிகளிடமிருந்து நான் தனித்து நிற்கின்றேன் என்றும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனம் ஒன்றிடமிருந்து 700 மில்லியன் ரூபாவை பெற்று குற்றவியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியது குறித்த குற்றச்சாட்டு தொடர்பாக வழக்கு விசாரணை விடுவிக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட்டு உத்தரவிட்டுள்ளார். இதன்போது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனத்திடமிருந்து 70 மில்லியன் பெற்று குற்றவியல் முறைகேடு செய்ததாக நாமல் ராஜபக்ஷவுக்கு எதிராக சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணைகள் நடாத்தப்பட்டுள்ளன. இந்த வழக்கில் நாமல் ராஜபக்ஷ ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.